ப நி ச ச ச ச ச ம க நி ச ப நி ச ச ச ச நி ச ப ப ப ப ப த ம ம ம ம க ம க க ம க ம நி ப க ரி ச ரி. அரசு பள்ளியின் அருமை அது அனைவரின் கல்வி உரிமை. அதை வழங்கும் அரசாங்க கடமை, அது எல்லோருக்கும் கிடைத்த பெருமை. அரசு பள்ளியின் அருமை அது அனைவரின் கல்வி உரிமை. ஏழை பணக்காரனின்றி நாம் அனைவரும் ஒன்றாக கூடி, ஏழை பணக்காரனின்றி நாம் அனைவரும் ஒன்றாக கூடி, தினம் போவோம் அரசாங்க பள்ளி, நாம் பெறுவோம் தரமான கல்வி. நாம் காப்போம் நம் பள்ளி பெயரை, என்றும் வளர்ப்போம் நம் பள்ளி புகழை. அரசு பள்ளியின் அருமை அது அனைவரின் கல்வி உரிமை. ஏழை மாணவர்கள் நமக்கு ஏராள நலத்திட்டம் இருக்கு. பள்ளி சென்று வர நமக்கு தினந்தோறும் பஸ் பாஸ் இருக்கு. அதில் போவோம் அரசாங்க பள்ளி, நாம் பெறுவோம் சிறப்பான கல்வி. நாம் இணைந்து நன்றாக படித்தால் நம் வாழ்க்கை ஒளி தீபமாகும். அரசு பள்ளியின் அருமை அது அனைவரின் கல்வி உரிமை.